நேயர்கள் கேட்கவிருப்பது மாங்கனி திருவிழா சிறப்பு நிகழ்ச்சி பிச்சாண்டவர் மகாபிஷேகம். காரைக்கால் PAT ஆறுமுகம் அவர்களுடன் நேர்முகம். உடன் உரையாடுகிறார் நிலைய உதவி இயக்குனர் R. Venkateswaran அவர்கள்.
வணக்கம் நேயர்களே. காரைக்கால் அப்படின்னு சொன்ன உடனே அனைவருக்கும் நினைவுக்கு வர்றது காரைக்கால் அம்மையார். அதன் பிறகு இந்த மாங்கனி விழா உலக அளவில் நடக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு விழா அப்படின்னு பெயர் எடுத்தது. மாங்கனி அப்படின்றதுக்கு ஒரு விழா காரைக்கால் அம்மையார் விழாவை ஒட்டி நடைபெறுவது நம் காரைக்கால் மாவட்டத்திற்கே ஒரு தனிப்பெரும் சிறப்பாகும். மாங்கனி விழாவில் பார்த்தீங்கன்னா பிச்சாண்டவர் வந்து பவளத்தேரில் சுற்றி வருவார். வரும்போது எல்லாரும் மாங்கனி இறைப்பார்கள். மாங்கனி விழாவை பொறுத்த வரைக்கும் 21ஆம் தேதி நடைபெறுது அப்படின்னா காலையில் 9 மணிக்கு பிச்சாண்டவர் வந்து பவளத்தேரில் வெளியில் வருவார். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 3 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் ஒரு 4.5 மணி நேரம் பிச்சாண்டவருக்கு வந்து மகா அபிஷேகம் அப்படின்னு தான் சொல்லணும். அபிஷேகம்னு சொல்ல முடியாது, அதை விவரிக்கிறதுக்கு வந்து ஒரு வார்த்தையை நம்ம தேடணும். அந்த மகா அபிஷேகம் வந்து கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் 3 மணிக்கு தொடங்கி 7:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடைபெறுங்க. அதை வந்து கண்டுகளிக்கக்கூடிய சிவ பக்தர்களும் கொஞ்சம் கூட கண் இமைக்காமல் அந்த 4.5 மணி நேரமும் தண்ணீர் கூட குடிக்காம அதை வந்து உற்று கவனிக்கக்கூடியதை நாம் பார்க்க முடியும். கடந்த ஆண்டு இந்த அபிஷேகம் நடைபெறுவதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்போதே நினைத்தேன், இந்த அபிஷேகத்தை பற்றி நம்ம காரைக்கால் பண்பலையில் சொல்லணும், சிவபக்தர்களுக்கும் இந்த செய்தி சென்று சேர வேண்டும். இந்த அபிஷேகத்தை செய்யக்கூடியவங்க ஒரு குடும்பத்தார் காரைக்கால் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார். PAT ஆறுமுகம் ஐயா அவர்கள் நம்ம நிலையத்திற்கு வந்திருக்கிறாரு. இந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் சேகரிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நேர்முகத்துக்கு நீங்கள் அவசியம் வந்து பங்கேற்கணும், இதை பற்றி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டபோது, சார் கொஞ்சம் ஒரு சிரமமான விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் இதை பற்றி எல்லாருக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இந்த அபிஷேகம் எப்போ துவங்கப்பட்டது? இது வந்து உங்கள் குடும்பத்தார் எத்தனை ஆண்டுகளாக செய்கிறாங்க? இதை பற்றி ஏதாவது வரலாற்று பதிவுகள் ஏதாவது இருக்குங்களா?
வரலாற்று பதிவு இருக்குது சார். இப்போ இந்த வருஷம் எங்களுக்கு வந்து 83வது ஆண்டு.
இது 4வது தலைமுறை சார். ஃபஸ்ட்டு இந்த அபிஷேகம் ஆரம்பிக்கும் போது முத முத எங்கள் தாத்தா காலத்தில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. தாத்தா ஆரம்பிக்கும் போது காலையில் அது 9 மணிக்கு ஆரம்பித்து 12 மணிக்கெல்லாம் அமுது படையல் முடிஞ்சிருக்கு. அப்புறம் ஒரு 5 வருஷம் சென்ற பிறகு அதை வந்து 8 மணிக்கெல்லாம்
9 மணிக்கு தான் துவங்குவாங்க, 12 மணிக்கு முடியும். அப்புறம் பிச்சாண்டவர் பவளத்தேரில் வருவார்.
அல்ல அப்பயே முடிஞ்சிடும் சார். ஒரு அப்போல்லாம் கிளம்பல பிச்சாண்டார் வந்து அல்ல உள்ளேயே சுற்றிட்டு இது பண்ணுறோம்.
ஓ, வர்றதில்லை
9 மணிக்கு அபிஷேகம், 9 மணிக்கு அபிஷேகம் முடிச்சா 10 மணிக்கு முடிஞ்சு 11 மணிக்குனா 12 மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு உள்ளே வந்து வெளியே அதிலே முடிஞ்சிடும் சார்.
அந்த கோயில் உள்ளாரே.
அப்புறம் தான் அதை விரிவுபடுத்தணுன்ட்டு பார்த்தீங்கன்னா 5 நாள் ஆக்கினாங்க. இப்போ இடையில 5 நாளாக இருக்கும்போது 9 ஆக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் 4 நாள் ஆக்கினாங்க. அப்புறம் இப்போ 3 நாளாக ஆகியிருக்கு. இப்போ கடந்ததில் ஒரு 5 வருஷமாக பண்ணியிருக்கோம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 9லேருந்து 10:30 மணி வரை இருந்துச்சு. அப்புறம் ஒரு 5 வருஷம் சென்ற பிறகு 8லேருந்து 10 மணி வரைக்கும் இருந்துருக்கு. அப்புறம் எங்கள் அப்பா காலத்தில் பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் வந்திருக்கு. இப்போ வந்து 3 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இது பண்ணிட்டு வந்துட்டுருக்கு சாப்பா. ஏன்னா இப்போ கூட்டம் அதிகமாக இருக்கால அந்த அபிஷேகம் சீக்கிரம் முடிக்கணும் ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இதாக இருக்கோம். ஆனால் இருந்தாலும் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அது எந்த குறைபாடும் கிடையாது.
ஏன்னா 83 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1.5 மணி நேரம்னு இருந்த அபிஷேக நேரம் வந்து 4.5 மணி நேரம் கிட்டத்தட்ட வந்துருச்சு இல்லைங்களா?
எங்கள்கிட்ட உள்ள அபிஷேக பொருள் பார்த்தீங்கன்னா பொறுமையாக செய்யணும் 7 மணி நேரம் 45 நிமிஷம் சார். ஆனால் விரைவாக சீக்கிரம் முடிக்கணும் ஒரே காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட நாங்கள் சீக்கிரம் முடிக்கிறோம் சார். ஆனால் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சார் அவ்வளோ இருக்குது.
சொல்லலாங்க. நீங்கள் என்னென்ன அபிஷேக பொருட்கள் வைத்திருக்கிறீர்கள்? இந்த அபிஷேகத்தை பற்றி ஒரு வியப்பு எனக்கு எப்போ ஏற்பட்டது அப்படின்னா, ஒரு பால் அபிஷேகம்னா கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடத்துலேருந்து 45 நிமிடம் நடந்த மாதிரி இருக்கு.
அதான் சார்.
பால் அபிஷேகம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது. அதே மாதிரி நீங்கள் செய்த அந்த பொருட்கள் நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, அது எத்தனை பொருட்கள் என்னால் எண்ண முடியல. நானும் எண்ணி பார்த்தேன். எத்தனை பொருட்கள் வைத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க?
மொத்தம் வந்து 38 அபிஷேகம் வரும் சார். அதில் 38 அபிஷேகம் வரும்.
38.
அது தனித்தனியாக செய்கிற மாதிரி இவ்வளோ நேரம் இருக்கும்போது இப்போ குறுகிய நேரம் இருக்கனால அதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சார் பால் எண்ணெய் இதெல்லாம் வந்துடும் சார். பழ வகைன்னு வரும்போது அதில் 9 பழம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா 9 வகையும் உடனே அதிலே செஞ்சிடும். பழ சாறுங்கிறப்ப மாம்பழ சாறு, கரும்பு சாறு இருக்கலாம், அதையும் உடனே பண்ணிடுறோம்.
ஓ, பழம் தனியாக, பழச்சாறு தனியாக.
நிறைய சத்தியம். ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் வந்து பொருட்கள் நிறையா இருக்குது பூரா. ஒன்றுமே வந்து அந்த காலத்தில் வந்து சும்மா செய்யலை சார், நான் நிறையா பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ நல்லெண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா சுகம்னு ஒரு சொல்கிறாங்க, பஞ்சகாவினா தூய்மை, பால்னா ஆயுள் விருத்தி, தேன்னா மகிழ்ச்சி, சர்க்கரைனா திருப்தி, எலுமிச்சம்பழம் ஞானம், இளநீர்லாம் ஆனந்தம். இதேமாரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒன்று ஒன்றும் இருக்குது சார்.
ஒவ்வொரு விதமான பலன் இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க.
பலன் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் வந்து எலுமிச்சம்பழம்னா 100க்கு மேலே தான் சார், பால்னால் 100 லிட்டருக்கு மேலே தான், எல்லாமே 100 எண்ணிக்கை மேலே தான் சார். அது குறைச்சி வந்து இதே வராது. சாமிக்கு செலுத்துகிற போது அது விரைவாக அவர் வந்து சீக்கிரம் முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த இதுக்கு பண்ணுவாங்க. அந்த வந்து உட்கார்ந்துருக்கும் போது அந்த கால் மறக்காத எதுவும் செய்யாத சார். அந்த உட்கார்ந்தபடியே உட்காந்து அந்த 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்து பார்ப்பாங்க.
தரையில் உட்காருவது அப்படின்ற அந்த பழக்கமே குறைந்து விட்டது. ஆனால் 4 மணி நேரம் அசையாமல் உட்கார்ந்து பார்த்த பக்தர்கள் எல்லாம் கடந்த ஆண்டு என்னால் பார்க்க முடிந்தது.
முதல்ல பண்ணுறது என்ன அபிஷேகங்க?
நல்லெண்ணெய் சார் ஃபஸ்ட்டு.
நல்லெண்ணெய். அது சுமார் எத்தனை லிட்டர் நீங்கள் பயன்படுத்துவீங்க?
அது ஒரு 2 லிட்டர் தான் சார்.
2 லிட்டர்.
2 litre sir. First வந்து விக்னேஸ்வர பூஜை பண்ணுவோம் சார் ஃபஸ்ட்டு.
ம்.
அது பண்ண பிறகு சங்கல்பம் பண்ணுவோம் சார்.
விநாயகரை கும்பிட்டு ஆரம்பிக்கிறோம்.
பல கும்பிட்டு சங்கல்பம் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா எப்படின்னா, நாங்கள் இல்லை ஊர் மக்கள், காரைக்கால் மக்கள் வந்து நல்லா இருக்கணும், இந்த விழா நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், மழை வேணும், எல்லாம் வேண்டி தான் அந்த அதில் வந்து சங்கல்பம் பண்ணுவாங்க சார் பூரா.
ம்.
அடுத்த புண்ணிய ஜலம் சார். அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 வெள்ளி குடம் சார்.
ம்.
ஒரு குடம் வந்து 1.5 கிலோ சார் இருக்கும் சார். 11 வெள்ளி குடம் எல்லாமே வெள்ளி தான் சார். பித்தளவோ செம்போ கிடையாது, எல்லாம் வெள்ளி தான் சார்.
ம்.
வெள்ளி குடம் வச்சு ஆவணம் பண்ணுவாங்க சார் பூரா.
ம்.
அடுத்து அக்னி பூஜை சார்.
ம்.
அக்னி பூஜை பார்த்தீங்கன்னா மா சிப்பி மர சிப்பி எல்லாமே இருக்கும் சார்.
ம்.
இந்த எங்கள் பழைய காலத்திலேயே, எங்கள் தாத்தா காலத்திலேயே இந்த மரம், மாமரம், எல்லா மரமும் அந்த குள்ள பொருள் அனைத்து பொருட்களும் வந்து எங்கள் கொல்லையிலே இருக்குது. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் தயாராகிடணும். அப்போ தான் அந்த அபிஷேகத்தை முடிக்க முடியும். எல்லா சிப்பியும் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார். இப்போ இளநீர் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்க செவ்வெளநீர் சார்.
ம். ம்.
இது இலங்கையிலேருந்து கொண்டாந்து 3 மரம் இப்போ கொல்லையில் இன்னும் இருக்குது சார். அந்த இளநீர் தான் பண்ணுறோம்.
ஓஹோ.
54 மரம் இருக்குது சார். இதுக்குள்ளே எல்லா மூலத்தனமும் எங்கள் தாத்தா காலத்திலேயே வச்சுட்டு போயிட்டார்.
ஓ, தோட்டத்தில் இப்போ ஒரு பழம் வேணும்னா அந்த பழம் வந்து உங்கள் தோட்டத்திலே விளையிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க.
தோட்டத்திலே இருக்கும் சார். வேலை இருக்கும். வேறு இல்லாத பழம்லாம் பார்த்தீங்கன்னா கும்போணத்தில் இதுமாரி 3 தலைமுறையாக கொடுக்குறவங்க இருக்கிறாங்க சார்.
ஓஹோ.
எல்லா பழம், மாம்பழம், பலாப்பழம், அன்னாசி என்னென்ன இருக்கோ அங்கங்கே கொடுத்தா வந்துடும் சார். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எங்கள்கிட்ட இருக்க அதுக்குள்ள அக்னி பூஜைக்கு உள்ள எல்லா இதுவும் வந்து இங்கேயே கிடச்சிருது சார். எங்கள்கிட்ட இருக்குது எல்லாமே. இப்போ இளநீ எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 100 இளநீ வேணும். அது எங்கள் கொல்லையிலே இருக்குது. தேங்காய் ஒன்று.
குடம் குடமாக தான் அப்படியே அண்டா அண்டாவாக வச்சுருக்கிறீங்க,
ஆமாம் சார். தேங்காய் வந்து அங்கே இருக்குது. எல்லாமே வந்து பியூர் சார். எந்த இது அந்த கலப்படம் இல்லாதது சார்.
கலப்படம் இல்லாமல்.
அதுமாதிரி நெல் வந்து இயற்கையான நெல் சார். 3 மரக்கா கீழே நெல் போடுவாங்க. அந்த நெல் எங்களோட.
அந்த நெல் மேலே தான் அவர் பிக்ஷாடனர் இருப்பார்.
ஆமாம் சார். எல்லாம் முழுக்க முழுக்க நாங்கள் வந்து அதுக்கு சிவனுக்கு வந்துக்காக நாங்கள் இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணுங்கிறத நோக்கத்தில் இருக்கலாம். வெளியிலேருந்து எந்த ஒரு பொருள் கலப்படம் இல்லாத பொருள் தான் சார். பால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதேமாதிரி இருக்கும். தயிர் அதேமாதிரி சார். நெய் அதேமாதிரி. பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னா அந்த பழனியிலேருந்து தான் சார் வந்தோம்.
கொஞ்சம் வரிசைப்படி சொல்லுங்களேன். இப்போ வந்து விக்னேஸ்வர பூஜையில் துவங்குனீங்க, அதுக்கப்புறம் வெள்ளி குடம் கொண்டு வந்து புண்ணிய ஆ.
சங்கல்ப அதான் புண்ணிய ஜலம் தான் சார் சொல்லுவாங்க சார். அடுத்து வேதிகா பூஜை சார். அதுக்கு அக்னி பூஜை. அடுத்து வேதபாரணம் சார். வேதபாரணங்கிறது பார்த்தீங்கன்னா சார் மொத்தம் பார்த்தீங்கன்னா அதாவது இது வந்து பஞ்சமூர்த்திகள் சார். அதாவது பிச்சாண்டர் கொண்டு அபிஷேகம் இல்லை, பஞ்சமூர்த்திக்கு செய்கிறோம்.
ம்.
பஞ்சமூர்த்தி செய்கிறப்போ பார்த்தீங்கன்னா 3 குருக்கள் சார்.
ம்.
3 பேருக்கு அசிஸ்டண்ட் 2 பேர்.
ம்.
மொத்தம் வந்து அந்த மேலேயே அபிஷேகம் பண்ணுற மேலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10 பேர் இருப்பாங்க சார்.
ம்.
கீழே அந்த வேதபாரணியை பார்த்தீங்கன்னா அந்த வேதத்தை தெரிஞ்சவங்க ஒரு 11 பேர் வந்து அந்த வேதத்தை பண்ணுவாங்க சார். அந்த வேதம் படிக்கணும், அக்னி இதாகணும், அந்த அபிஷேகம் நடக்கணும் சார். இதுதான் சார் அதோட இது பிரமாணம். நீங்கள் வந்து அபிஷேகம்னா ஒரே சமயத்தில் 3 நடக்கும் சார்.
ஓ, இது மூணும் ஒரே சமயத்தில் நடக்குது.
ஒன்று வேதங்கள் படிக்கிறப்போ அக்னி பூஜையில் போடுவாங்க. அந்த வேதங்கள் அக்னி பூஜை நடக்கிற போது அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மூலம் நாதஸ்வர வித்வான்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாசிப்பாங்க. அப்போ அது எல்லாம் ஒருங்கிணைஞ்சு செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது பாட்டு வந்துட்டு இருக்கும் சார். ஒன்று ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாலுன்னா அதுக்கு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். கழிச்சிட்டு திரும்பி வச்சு ஒரு பூ வச்சு சூடங்கழுத்தி தேங்காய் உடச்சி தான் சார் ஒன்று ஒன்றுக்கு அதேமாரி
ஒவ்வொரு அபிஷேகம் முடிந்தோடனே ஒரு தீபாராதனை காட்டி அடுத்த அபிஷேகம் போறீங்க.
6 அடுத்த பஞ்சாமிர்தம் எடுத்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் சார் ஒட்டிக்கும் அது அப்படியே.
இப்போ நீங்கள் வந்து சங்கல்பெல்லாம் முடித்த பிறகு முதல்ல செய்யறது நல்லெண்ணெய் அபிஷேகம்.
நல்லெண்ணெய் சார்.
அப்புறங்க
அடுத்து அரிசி மாவு பொடி சார்.
அரிசி மாவு பொடி கிட்டத்தட்ட 20-25 கிலோ வரும் சார். சில இதில் போன வாட்டி ஒரு மூட்டையே வந்துடுச்சு. எப்படி அதை அவர் என்ன நினைக்கிறார் அதான் சார். நம்ம இதெல்லாம் என்ன எண்ணிக்கைன்னு சொல்ல முடியாது. ஒரு மூட்டை அளவுக்குலாம் எடுத்து கரைச்சி ஊற்றிட்டோம் சார். அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணல சார்.
அரிசி மாவு
அடுத்த மஞ்சள் பொடி சார், அது ஒரு 10 கிலோ 15 கிலோ இருக்கும் சார். அடுத்து திரவிய பொடி சார். பஞ்சாமிர்தம் 40 கிலோ சார். பஞ்சாமிர்தம்னா பழனியில் உள்ளது தான். அப்படியே எடுத்து விட்டால் அந்த எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
எப்படிங்க அங்கேருந்து வருதா இல்லை நீங்கள்?
இல்லை, அங்கேருந்து மூலப்பொருள் நாங்கள் செஞ்சிருவோம் சார். அவங்க சொல்லி ஃபார்முலா சொல்லி கொடுத்துட்டாங்க, அதை நாங்கள் இங்கே பண்ணுவோம்.
ஓ, பழனியிலேருந்து உங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க.
வந்துடும் இன்றைக்கி எப்போதுமே வந்துடும்.
பஞ்சாமிர்தத்தில் என்னென்ன கலக்குறீங்க?
அந்த ஊருக்கு எல்லாமே உள்ளது சார். பூரா சர்க்கரை, தேன், பால் எல்லாமே வந்துடும் சார். பூரா எல்லாமே அதில் உள்ள எல்லாமே இருக்கும்.
ம். வாழைப்பழம்.
வாழைப்பழம் அவங்க அப்படியே மூலப்பொருள் வந்துடும். நம்ம வந்து செஞ்சிக்க வேண்டியது தான் சார். பூரா ஒரு 40 கிலோ சார் அது.
ம்
அடுத்து நாட்டு சர்க்கரை சார், அது ஒரு 3 கிலோ சார். அடுத்து நெய் சார், அது ஒரு 3 கிலோ சார். அப்போ தேன் வந்து ஒரு 5 லிட்டர் சார். அந்த பஞ்சாமிர்தம் தேனை ஊற்றுறோம்.
ம்
தேன்னா பார்த்தீங்கன்னா கொம்பு தேன் சார். சும்மா இங்கே உள்ள தேன்லாம் தனியாக அங்கேருந்து இந்த மதுரையிலேருந்து ஒரு அந்த அவர் தொண்டு தொட்டாக கொடுத்துட்ருக்காரு சார். 5 லிட்டர் வருது சார்.
ம் ம்
அடுத்து பால் சார். பால் 100 லிட்டர் சார் மினிமம். அதுக்கு மேலே எவ்வளோ வருதோ நாங்கள் ஊற்றிடுவோம் சார் மேலே.
ஆ, குறைந்தபட்சம் 100 லிட்டர் நீங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பீங்க.
அந்த பாலில் வந்து ஊற்ற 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 101 லிட்டர் எப்போதும் எங்களுக்கு அதுக்கு மேலே இருக்கும் சார். வர்றது எப்படி நினைக்கிறாரோ அவர் நினைக்கிறது தான் சார். ஆனால் 100 லிட்டர் எல்லாமே 100 100க்கு மேலே தான். அது குறைச்சி செய்ய மாட்டோம் சார்.
ம்
ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடுவோம் சார். அடுத்து தயிர் சார். தயிர் ஒரு 20 லிட்டர் சார் தயிர்.
ம் ம்
அப்புறம் எலுமிச்சம்பழம் சார். எலுமிச்சம்பழம் வந்து 100 பழம் சார். 100 ஒரு பழம் வந்து எப்படி தான் கிடைக்கிறது தெரியாது சார். அந்த பழம் கும்பகோணத்தில் வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும் சார். அந்த புளிக்கிறதுக்கு அவ்வளோ எப்படியோ வந்துடும் சார்.
ம்.
காய்க்காத நேரத்தோட காய்க்கும் சார். அது வந்துடும் சார். அவருக்கு வந்துடும் சார் பூரா.
ஆ.
அடுத்து நாத்தம்பழம் சார், அதுவும் 100 தான் சார். அதுவும் வந்து 100. அடுத்தது பழ வகையில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இது என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அரிஞ்சு அப்படி சின்னதாக எடுத்து அதை தனியாக போடுவோம் சார்.
ஓ, இதெல்லாம் ஒரே அபிஷேகமாக வச்சுக்கிறீங்க எல்லா பழத்தையும் கருதி.
ஆமாம், இப்போ டைமிங் அதாவது நேரமோட கால கருதி வந்து
ஆனால் முன்னாடி 9 பழங்கள் சொன்னீங்க ஒரு கணக்கு.
ஆமாம் சார். எல்லா பழமும் ஒன்று ஒன்று ஒன்றா அப்படியே மேலேயே அதுவுமே போட்டுருவோம் சார்.
ஆ,
பழம் வெட்டிடுவோம் சார் முன்னாடி சார்.
எப்படிங்க வெட்டி வச்சிருவீங்களா அது முன்னாடியே?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் இப்போ நாளான்னைக்கு எப்போ முதல் நாளுக்கா முதல் நாள் மத்தியானமே ஆரம்பிப்போம் சார். அதை ஆரம்பித்தா மணி 2 மணி ஆகும் சார் முடிகிறது. முடித்து அந்த சேகரம் பண்ணுறதுக்கு அந்த முதல் சாமானை தயார் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். பொருளை வந்து சரி பண்ணி கொண்டாடுறதுக்கு அது வந்து மத்தியானம் ஆரம்பித்தா அது இருக்கும் சார். இதுக்கு வந்து எங்கள்கிட்ட சிவபாதா குழுன்னு ஒரு குழு வச்சுருக்கோம் சார். என்கிட்ட 30 பேர் இருக்கிறாங்க. அந்த பசங்க வந்து டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாம் சார். சிவத்தொண்டு செய்கிறவங்க தான். யாரும் எல்லாம் பெரிய படித்தவங்க சார். அவங்கள்ட்ட நீ எலுமிச்சம்பழம் அப்படின்னா அவங்க பிடிச்சி விட்டு போகிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வந்து வந்து செஞ்சு விட்டு போகிறான், உதவி செய்கிறான்.
ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறாங்க. இந்த 30 பேரும் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இது ஒரு குழுவே வச்சிருக்கிறீங்க.
குழுவே வச்சுருக்கேன் சார். இந்த குழு வந்து எங்களுக்கு வந்து அவங்க வந்து செய்கிற வேலைன்னா இப்போ எலுமிச்சம்பழம் அந்த எலுமிச்சம்பழம் அந்த 2 3 பேர் செஞ்சு கொடுத்துட்டு போடுவாங்க. அதுமாரி ஒவ்வொருத்தரும் அந்த டைம் வந்து அவங்க முடிச்சுட்டு போடுவாங்க சார். இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. 30 பேரும் அந்த கரெக்டாக பண்ணிடுவாங்க.
ஏன்னா நான் கேட்கணும்னு நினச்சேன், அது கொண்டு வந்து கொடுப்பாங்க, அது வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போது கொடுக்கறது யார், இது செய்யறது யாருன்னு கேட்கணும்னு நினச்சேன்.
ஆ ஆ
நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு குழுவே அமைச்சிருக்கிறீங்க. இப்போ பால் வந்து நீங்கள் ஒரு 100 லிட்டர் வைத்திருந்தாலும் மற்றவர்களும் நிறைய பேர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
குழு அந்த குழு அது இது பண்ண மாட்டோம் சார். அது எங்கிட்ட நாங்கள் அந்த அந்த ஒரு வந்து எங்கள் ஏன்னா சார் பால் வந்து இல்லை எல்லா பொருளும் மேக்ஸிமம் நாங்கள் தான் வச்சுருப்போம்.
ம். ஓ, பால் மட்டும் நீங்கள்
ஏன்னா சார் பால் 100 லிட்டர் இருக்கும் போது யாராச்சும் பழைய பால் கொடுத்தா அந்த 100 லிட்டர் வேஸ்ட் ஆகிடும்.
எப்படிங்க பசும்பால் அது மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்களா?
பசுமால் தான் சார். சொசைட்டியில் தான் சார் வரும். அதில் மேக்ஸிமம் பொருள் நாங்கள் தான் சார் வச்சுருப்போம். பக்தர்கள் கொடுக்குற பொருள் இருந்ததுன்னா அதை வந்து இந்த இப்போ அடுத்தது ஈஸ்வரனுக்கு அங்கே உள்ள கைலாசநாதருக்கு அபிஷேகம் பண்ணுறப்ப அதில் சேர்த்துக்குவோம்.
அதில் சேர்த்து.
எங்கள் இதில் வந்து ஒரிஜினாலிட்டி தான் சார்.
பிச்சாடனர் அப்படின்றது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, அதுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு குழு இருக்கு.
குடும்பத்தில் ஒரிஜினாலிட்டி வேணுங்கிறது ஒரு அந்த குழு வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணி கொடுக்குறாங்க சார்.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து பழத்துக்கு வந்தீங்க. பழத்துக்கு அப்புறம்?
அப்புறம் பார்த்தீங்கன்னா பழ சாறு சார், கரும்பு சாறு, இந்த இதில் ஒரு சாறாக வந்துடும் சார்.
ம்
எல்லாம் அதில் உள்ள எல்லாமே இருக்கும் சார்.
ம்
இல்லை போனது பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்ஸா, அதுமாதிரி காஸ்ட்லி வேறு அதையும் கொட்டுவோம் சார்.
ம் ம்
ஒவ்வொரு கிலோ சார் ஒன்று ஒன்று.
அதாவது முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை. திராட்சையிலே
திராட்சையில் பச்சை திராட்சை பார்த்துருக்க மாட்டீங்க சார், அது இருக்குது சார். சேப்பு இருக்குது, ஆரஞ்சு ஒரு 6 ஐட்டம் இருக்குது. பெங்களூர்லேருந்து வருது.
திராட்சையே ஒரு 6 விதமாக நீங்கள் பண்ணீங்க.
6 ஐட்டம் அங்கே பெங்களூர்லேருந்து வரும் சார். இல்லை 1/4 கிலோ. அது பார்த்தீங்கன்னா ஒன்று கொட்டுற பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருக்கும். கல்கண்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வகை இருக்குது சார்.
ம்.
அது வந்து எப்படி வருது என்ன வருது வரும் பெங்களூரில் சார்.
இதெல்லாம் பெங்களூர்லேருந்து வருது.
சொல்லிவிடுவோம், கொண்டாந்து கொடுத்துருவாங்க சார். பணத்தை கொடுத்துருவோம் ஆட்டோமேட்டிக்காக. உங்கள்கிட்ட நீங்கள் அதை கொடுங்க அதை கொடுங்க
இதெல்லாம் பரம்பரையாக ஒருத்தங்க கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு.
பாரம்பரியமாக ஒருத்தர் வந்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு நாங்கள் பேமெண்ட் பண்ணிவிடுவோம். ஃப்ரீயாக இருக்குல்ல, எல்லாமே நாங்கள் பண்ணிடுறோம். அவங்க கொடுத்துட்டு தான் சார்.
கல்கண்டிலே 6.
6 கல்கண்டு வரும் சார். அது விசா இதுக்கே பார்க்கும். அந்த இந்த வாட்டி நான் திராட்சை வந்து ஒரு 3 வருஷம் பார்க்குறேன், ஒரு 7 வகையான திராட்சை இருக்குது சார். பச்சை இருக்குது, சிவப்பு இருக்குது, இன்னமும் கலர்லாம் இருக்குது சார். அவ்வளோ திராட்சைகள்
இப்போ இந்த 7 வகையான திராட்சையும் ஒரே அபிஷேகம்னு கணக்கில் வச்சுக்கிறீங்க நீங்கள்.
அப்படியே சார். ஒன்று ஏன்னா டைமிங் குறைச்சா இருக்கலாம், ஒரே நேரத்தில் அப்படியே கொட்டிடுவோம் சார் போகிறேன். அதுமாதிரி கல்கண்டையும் ஒரே இதாக கொட்டிடுவோம் சார்.
சரி சார்.
அதுமாதிரி குல்கந்து இருக்குது பாருங்கள் சார், அதையும் அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேரிச்சம்பழம் அதுவும் ஒன்று தனியாக வரும் சார் போகிறோம்.
குல்கந்து, பேரிச்சம்பழம், ம்,
ரொம்ப வந்து அருமையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சார், அந்த அப்படியே செக்கச்செவேன்னு இருக்கும் சார். பெரிய பழம் மாதுளம் இந்த கும்போணத்திலே கொடுப்பாங்க சார்.
மாதுளம்,
இன்னும் ஒரு பழத்தை வச்சு ஒட்டி அதை ஒட்டுவாங்க பாருங்க சார், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்கொள்ளா காட்சி சார். அந்த பழம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜோலிக்கும் சார்.
ம்
அந்த அதுக்கு வந்து அந்த மாதுளை இங்கே எங்கேருந்தா அவ்வளோ பெருசு பெருசாக முத்து முத்தாக நல்லாயிருக்கும் சார் அந்த பழச்சாறு.
ம்
பூ ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா சார் ஒரு 25 ஐட்டம் இருக்கும் சார். பூ பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, அரளி, என்னென்னமோ இருக்கும். அந்த ஈசனுக்கு என்னென்ன பூ இருக்கோ அத்தனை பூ வந்துடும். வந்து எல்லாம் அரை அரை கிலோ சார் அப்படியே கொட்டிகிட்டே இருப்போம் சார். கொட்டி பார்த்தீங்கன்னா அந்த சாமி முக்கால்வாசி வந்துடும். வெறும் தனித்தனியாக செஞ்சால் லேட்டாகுங்கிறதுக்கு அதை அந்த புஷ்ப இதில் பண்ணிடுவோம் சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம் சார்.
அன்னாபிஷேகம்.
அன்னாபிஷேகம் பார்த்தீங்கன்னா சார் அந்த சாதம் வந்து அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்கும் சார். வச்சு அந்த குருக்களை வந்து பண்ணுவாங்க. எப்படி தான் அவங்க நம்மளாம் தொட்டக்கு இருக்கும் அப்படியே வச்சு பண்ணும்போது தீ வரும்போது அந்த ஆவி அந்த இது வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிச்சாண்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சு அந்த இதை வைக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா சார் அன்னாபிஷேகம் அடுத்து விபூதி சார். இங்கே இந்த பழனியிலேருந்து தான் எங்களுக்கு தனியாக இதுக்காக ஒரு 3 கிலோ வரும் சார்.
ம்
இந்த வருஷம் என்ன போகிறோம், இந்த சாண உருண்டாலேயே செய்கிறாங்களா சார், அந்த மாலை இந்த வருஷம் ஒருத்தர் ரெடி பண்ணி தரேன்னு இருக்காரு.
ம் ஓஹோ.
அந்த விபூதி இருக்குல்ல சார், அந்த விபூதி உருண்டையே சின்னதாகவே அதையும் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் தரேன் மாலையாக அது அந்த வருஷம் போடுறதுக்குள்ள ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஓ, மாலையா?
வந்து கிடச்சிரும்னு ஒரு நம்பிக்கை.
ஓ, விபூதி அபிஷேகம் முடிஞ்சோன்னா அந்த விபூதி மாலை.
இல்லை இல்லை, அது விபூதி மாலை சார்.
ஆ.
ஏற்கனவே விபூதி எங்கேயுமே கிடையாது, விபூதியை கொட்டுவோம் சார். விபூதி மாலையை ஒருத்தர் தரேன்னு இருக்கிறார்.
ஓ,
அந்த உருண்டையை போட்டு அது 90 போகிற போகிறோம். இந்த வருஷம் சார் ஃபஸ்ட்டு பண்ணுறோம், அது பண்ணுறோம் சார்.
சரி.
போகிறோம்.
ம்
அப்புறம் குல்கந்து சார். சார் பன்னீர் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தால் ஒரு ஒரு 50 லிட்டர் 6 லிட்டர் சார் ஊற்றுனீங்கன்னா அந்த ஸ்பேஸ் பூராவே வரும் சார்.
ம். கமகமன் இருக்கு.
கமகணும் அப்படியே ஊற்ற ஊற்ற அப்படியே அந்த ஐம்பொன்னான சிலை அப்படியே பல பலன்னு இருக்கும் சார். அடுத்து இருக்கும் சார். அடுத்து சந்தனம் பார்த்தீங்கன்னா சார், இது வந்து எங்கிட்ட சொந்த இதுதான் சார், வாங்கி வந்து வச்சுருப்போம் சார். எப்போதும் இதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிச்சாண்டருக்கு ஒரு கிலோனா அரைச்சோம்னா ஒரு 2 கிலோ வரும் சார். அந்த கரெக்டாக வந்து அந்த சந்தனம் கட்டாக வாங்கி நாங்கள் தான் சார் பண்ணுவோம்.
அந்த கட்டை அதுக்குன்னே வாங்கி.
எங்கேயும் வாங்கி எல்லாமே மூலதனம் பூரா நாங்கள் தான் வாங்குறோம். இப்போ அடுத்த வருஷத்துக்கு ஃபுல்லாக இந்த வருஷமே ரெடி பண்ணி வச்சுருப்போம், எங்கிட்ட இருக்கும் ஸ்பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா சார் ஒன்று ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா அதை முடிஞ்ச பிறகு சாமியை இது பண்ணிய பிறகு அந்த பூ அலங்காரம் பண்ணி பார்க்குற போது அது கரெக்டாக அந்த இதை போகிறோம் சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்ணாகுதி படித்து வேதிகா இது பண்ணிவிட்டு அப்புறம் அந்த கடப்புறப்பாடு பண்ணி சாமியை மகளுக்கு அபிஷேகம் பண்ணி அப்புறம் யாத்திரை தலம் இருக்குது சார்.
ம்.
அது முடிஞ்சு
இதுக்கு நடுவில் இன்னும் ஒன்று விட்டுட்டீங்களே, தங்கத்தால் சொர்ணாபிஷேகம் கூட பண்ணுறதும்.
என்ன சார் அது சொன்ன ஆஃபீஸர் தான் சார். சந்தனத்திலே நாங்கள் வந்து அந்த வந்து தங்கம் வெள்ளி அதெல்லாம் வச்சுருவோம் சார். ஒரு சந்தனத்தை ஏன்னா சார் கீழே கொட்டினா அந்த ஒரு 20 காசு 15 காசு ஒரு 20 பவுன்னா கீழே தெளிச்சிருங்கிறதுக்காக சந்தனத்தையும் வெள்ளியும் சந்தனமும் அதை ஒட்டிடுவோம் சார்.
ஓ, அந்த சந்தனத்தோடயே கலந்து பண்ணிடுறது. தெரிச்சு. அதனால் சந்தனத்தோடய கலந்து
சந்தனத்தை ஒட்டிடுவோம். ஒரு 3-4 வருஷமாக செய்கிறோம் சார்.
ஒவ்வொரு வருஷம் புதுசாக சொர்ணம் இருக்குமா இல்லைன்னா?
சொன்னோம் சார். 2 வருஷம் முன்னாடி வெள்ளி பண்ணோம் சார். போன வருஷம் தங்கம் பண்ணோம் சார். இந்த வருஷம் தங்கம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அது எத்தனை வருதுன்னு தெரியாது சார். ஆனால் பண்ணுறோம். சில பேர் வந்து செத்த கொடுங்க என் பொண்ணுக்கு தாலி செய்யணும் அதை வச்சு கொடுப்பாங்க, அதை வைக்க சொல்லிடுறோம் சார்.
ஆ.
யார் பக்தர்களுக்கு என்ன விருப்பமோ செஞ்சு கொடுத்துருவோம், வச்சு கொடுத்துருவோம் சார்.
ஓ, வச்சு கொடுப்பீங்க.
அதில் ஒன்றும் ஏன்னா அந்த தாலியை செய்கிறதா ஒரு இதாக இருக்கும். அந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தது, நான் போன வருஷம் வந்து பார்த்தேன், அதெல்லாம் நீங்கள் இந்த ஒரு பவுன் காசை வச்சு கொடுங்கன்னா போன வருஷம் 2 வருஷமாக அதை வச்சு கொடுத்துருவோம்.
அதை வைத்து அவங்க தாலி செஞ்சுப்பாங்க.
உடனே செஞ்சுக்கிறாங்க சார். போன நம்பிக்கை அது நல்லா அதை இது பண்ணுறோம் சார்.
இதெல்லாம் ஒரு நம்பிக்கை. ஆ.
அதுமாரி ஒரு ஒன்று ஒன்றுக்கும் பண்ணுறீங்கன்னா அந்த சாஸ்திர விதிகள் படி அந்த இதெல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம் சார். அப்புறம் கலச இதை பார்த்தீங்கன்னா சார், அந்த கலச சார், அந்த கலசிலே பார்த்தீங்கன்னா அந்த அதோட எல்லா வேதிகை பொருளும் அது உள்ளே இருக்கும் சார். அப்புறம் அது ஊற்றுனா பிறகு அந்த வாசம் வரும் சார்.
ம்.
அவ்வளோ பவர்ஃபுல்லாக நல்லா பண்ணிடுறாங்க சார். அப்புறம்
கலசம் அப்படின்னா ஒரு குடத்துல,
குடத்துல தண்ணியை எல்லாமே கங்கை யமுனா அந்த எல்லா தண்ணியை ஊற்றி இது பண்ணி அதை ஆவானம் பண்ணிவிடுவோம் சார். அப்புறம் எல்லா 11 வெள்ளி குடம் தான் சார் எல்லாமே. இந்த அபிஷேகம் பண்ணுற போது சார் இந்த இப்போ தாம்பாளம் ஒன்று இப்போ இந்த வருஷம் வருது சார். மதுரையிலேருந்து கொடுத்த வந்து அனுப்பியிருக்காங்க சார். தாம்பாளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோ இருக்கும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிற்ப வேலைப்பாடு இருக்கும் சார். அந்த தாம்பாளத்தை இவ்வளோ எப்படி பண்ணாங்கன்னு தெரியல சார். அது நடுவில் வந்து நவரத்தன மோதிரம் அந்த பதிஞ்சை வச்சுருக்காங்க சார். அதை ஊற்றின பிறகு அந்த தண்ணி அந்த பால் எது ஊற்றினாலும் அந்த ஈசனுக்கு ஊற்றுறோமோ நேராக ஊற்ற முடியாது, மனுஷால் ஊற்றுற முடியாது சார்.
ஆமாம், மேலே ஒரு சல்லடை மாதிரி வச்சு அது வழியாக தான் ஊத்துறீங்க.
ஏன்னா அந்த சாமியை வந்து ஊற்றினா மூச்சு நம்மளுக்கு எப்படி தண்ணி எடுத்தால் மூச்சு அடிச்சிருமோங்கிற ஒரு இதில் அந்த சாமிக்கு நாங்கள் வந்து அந்த சல்லடையில் தான் சார் ஊற்றுவோம்.
ஆ.
அந்த சல்லடையில் ஊற்றுற போது கீழே அந்த வாட்டி வந்து நவரத்தனத்தில் பட்டு தான் வரப்போகுது இந்த வருஷம் வருது சார்.
ஓஹோ! இப்போ அந்த மேலே இருக்கிற அந்த சல்லடையை தான் நீங்கள் இப்போ சொல்கிறீங்க.
ஆமாம், சல்லடைக்கு கீழே வந்து நவரத்ன மோதிரம் சார்.
அது செஞ்சு. ஓஹோ!
நவரத்ன மோதிரம் எப்படி இருந்தாலும் அந்த மோதிரம் வந்து ஒரு 60,000 இருக்கும் சார். வெள்ளி வந்து 1.5 கிலோ இருக்கும். அதில் உள்ள சிற்ப வேலைப்பாடு இருக்குது சார். இந்த வாட்டி மதுரையிலேருந்து வந்திருக்கு சார், நேற்று வந்துடுச்சு இது. இந்த வருஷம் அந்த அதை இது பண்ணுறோம் சார்.
அதை வந்து செய்வாங்க அந்த சிவாச்சாரியார்களோ பட்டர்களோ, அதை வந்து ரொம்ப மென்மையாக செய்வாங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆ
அது வந்து இன்னமும் வலிக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு சல்லடையில் ஒரு தட்டு.
சல்லடை சார். அதுமாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று இருக்குது சார். மாங்கும்பு, அந்த இதுக்கு என்ன இதுக்கு ஒன்று ஒன்று வச்சுருக்கோம் சார்.
அந்த பால் வந்து மான் கொம்பு வழியாக ஊற்றுறேன்.
ஆமாம். அதேமாரி ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாலை ஒவ்வொரு மாலை ஒன்று போடுவோம் சார். இந்த மாலை இல்லாமல் தனியாக ஒரு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷல்ப்பாக எப்படி
ஒரு அபிஷேகம் முடிஞ்ச உடனே ஒரு மாலை போட்டு தீபாராதனை காட்டுறீங்க.
போட்டால் வேறுபட இந்த சிவபாத குழு சொன்னாலும் சார், அவங்க ஏதாவது ஒரு மாலை ரெடி பண்ணுவாங்க சார்.
அந்த மாலையிலையும் வேறுபாடு இருக்கு.
அந்த பசங்க வந்து என்ன செய்கிறான்னு தெரியாது, ஆனால் அவங்க ஏதாவது ஒன்று செய்வாங்க. ஆனால் அவ்வளோ அருமையாக இருக்கும் சார். ஆனால் இந்த வாட்டி வந்து பார்க்கக்கூடியதுன்னா அந்த சல்லடையில் அந்த மோகத்தில் உள்ளது இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல சார். ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட அது ஒரு 2 லட்ச ரூபா இருக்கும் சார். மொத்தத்துக்கு இருக்கிற குடத்துல எல்லாமே சார்.
இந்த அபிஷேகம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சல்லடை பயன்படுத்துறீங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு கொம்பு அது வழியாக அது பார்த்தீங்கன்னா அழகாக அதுக்கு வந்து ஒரு வெள்ளி பூன் போட்டிருக்கீங்க.
மான் கொம்பு ஃபோன் வச்சு அந்த சிங்க ஆமாம்
அது வழியாக வந்து அது மாதிரி மான் கொம்பு இருக்குங்களா?
ஆமாம் சார். ஒன்று ஒன்றுக்கு ஏன்னா அவர் வந்து தண்ணி ஊற்றும் போது ஏன்னா 100 150 ஊற்றா மூச்சு நம்மளுக்கு மனுஷனாலுக்கு இருக்கிற மாதிரி அதுக்கு சாமிக்கு வரக்கூடாது சார். அதெல்லாம் மெதுவாக ஊற்றுவோம் சார். ஆனால் இன்னும் நீங்கள் செய்கிற
இப்போ ஒரு 3 சொன்னீங்க, சல்லடை ஒன்று இருக்குது, அதில் அது வெள்ளியில் பண்ணியிருக்கீங்க, இன்னொன்று வந்து மான் கொம்பு, இன்னொன்று வந்து ஒரு மாட்டு கொம்புலேருந்து பண்ணுறீங்க, சங்கு.
மான் கொம்பு அப்புறம் சங்கு சார், சங்கு அதில் ஒரு 3 சங்கு இருக்குது சார். சங்கால ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிச்சாண்டவர் தான் சார். பாக்கி எல்லா சாமியும் இருக்கும், எல்லா பிள்ளையா இருக்கலாம். இருந்தாலும் மெயின் இவருக்கு தான் எல்லாமே பண்ணுவோம் சார்.
பிச்சாண்டவர் பஞ்சமூர்த்திகள் எல்லாருக்குமே வரிசையாக வச்சு அபிஷேகம் பண்ணுவீங்க,
பஞ்சமூர்த்தி எல்லாருமே சார், எல்லாருக்கும் செய்யக்கூடிய ஒரே அபிஷேகம் நம்ம ஊரில் தான். நீங்கள் சில ஊரில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கொண்டு தான் பண்ணுவீங்க. இப்போ சிதம்பரம் எடுத்தீங்கன்னா நடராஜர் கொண்டு தான் பண்ணுவோம். பாக்கியெல்லாம் இங்கே வந்து எல்லாத்துக்கும் பண்ணுவோம், பண்ணிடும்.
பஞ்சமூர்த்திகளுக்கும் பண்ணுறீங்க.
பண்ணுறோம். வேறு எதுவும் பண்ணல. 83 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் போகிறோம் சார். இன்னும் நல்லா பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அந்த நிர்வாகமும் உங்களும் ஒத்துழைப்பு.
இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் நான் கவனித்தது, அந்த சிவாச்சாரியார்கள் நீங்கள் வந்து இவ்வளவு கொடுத்தாலும் கொஞ்சம் கூட வந்து ஓய்வு இல்லாமல் அதை முழுக்க முழுக்க அந்த அபிஷேகம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல.
இல்லை சார், அவங்க இல்லை, நான் எப்படி ஆர்வமாக இருக்கோம் அதோட ஆர்வம் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வயசானவங்களாம் எல்லாம் இருப்பாங்க சார். செத்தனால அவ்வளோ ஸ்பீடாக இருப்பாங்க சார். அவங்களுக்கு வந்து அந்த இறைவன் கொடுத்த வேலை சார். இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு 3 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பீட்டாக இருப்பேன்.
ஆ ஆ அடுத்து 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 நடக்குது,
எனக்கு சீக்கிரம் முடிக்க, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்ட்டு அடுத்து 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 பண்ணிகிட்டே இருப்போம் சார். நான் இது பண்ணுவேன், அவர் பண்ணுவேன் பண்ணுவேன். ஆனால் குருக்களோட சப்போர்ட் இல்லாமல் இது பண்ண முடியாது சார்.
பண்ண முடியாது.
அவங்க வந்து அந்த எது எப்படின்னா சார், அந்த சாமி வந்தால் எப்படி இருக்கும் போது அந்த அந்த ஏரியா அந்த உட்காந்தாலும் அது மாதிரி அதுமாதிரி ஜபம் சொல்கிறவங்கள 11 பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா சல்ல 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 சொல்லுவாங்க சார்.
அவங்களும் அந்த 4 மணி நேரமும் மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
அவன் 4 பேர் நல்லா பண்ண அது திருக்கடையில் தான் சார் வராங்க. அதில் ஒரு சிவாச்சாரியா வந்து ஹெட்டாக வந்து அவர் அழைச்சிட்டு வர்றாரு. 11 சிவாச்சாரியா அழைச்சிட்டு வராங்க சார். மொத்தம் வந்து 30 பேர் இருக்கிறாங்க சார். முழுக்க முழுக்க அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எங்களோட எல்லாமே முழுக்க முழுக்க எங்கள் செலவு சார். கோயிலில் எந்த செலவு கிடையாது. நாங்கள் சொந்த செலவில் அதை செஞ்சுட்டு வரோம் சார். சிறப்பாக செய்யணும் ஒரு நோக்கத்தோடு பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த பொருட்கள்லாம் முடியுது, இந்த வருடம் முடிந்து அடுத்த வருடம் வரைக்கும் இதை பாதுகாத்து வைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா இப்போ வெள்ளியே எடுத்துக்கோங்களேன், வீட்டில் வச்சுருக்கோம், கொஞ்சம் நாளே கருத்து போயிடுது. இது திருப்பி நம்ம அதை பாலிஷ் போட்டு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இல்லை சார், அது இப்போ எங்கிட்ட வந்து இருக்கிற சொம்ப இது பண்ணி பாலிஷ் பண்ணி கொடுத்த பிறகு அடுத்த வாரமும் வந்துடும் சார் எல்லாமே.
இதை பத்திரமா கொண்டு போய் வச்சிருவீங்க.
அவங்க இப்போ என்ன எங்கள் குடும்பத்தில் என்கிட்ட 2 இருக்குது, அண்ணன்ட்ட தம்பிகிட்ட இருக்குது 2 இருக்குது, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸில் இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே 7 சொம்பு தான் இருந்துச்சு. இப்போ இன்னொருத்தர் நான் தரேன் இப்போ கொடுத்துட்டாங்க 11 சொம்பு. இப்போ நாங்கள் எங்கள் இதுலேயே சேர்த்துட்டே வந்துட்டோம்.
இப்போ இதெல்லாம் முடிச்ச பிறகு அவங்க உங்ககிட்ட ஒப்படைக்கணும் அதை.
இப்போ ஆமாம் ஒப்படைக்கணும். அதுக்கு இருக்கா சார். இப்போ இந்த சிவபாத குழுன்னு சொல்லலாம் சார். அவங்களே அவங்க போட்டு ஒரு ஒன்று கிட்டத்தட்ட ஒரு 900 கிலோ வெளியே கூட வாங்கி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
ம்.
அந்த மாலை செய்கிறதுக்கு நாலாவது தலைமுறையில் இருக்கிற இந்த மாலை செய்கிற காரைக்காலில் தான் இருக்கிறாரு, அவர் தான் செஞ்சு கொடுப்பார். இது எல்லாமே பழைய ஆள் தான் செய்கிறாங்க தவிர இதில் வந்து யாரும் புது பரம்பரையாக இப்போ பூக்கார எடுத்திங்கன்னா பரம்பரையாக ஆள், குருக்களும் பழைய ஆள் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
பரம்பரை பரம்பரையாக
நாங்கள் எப்படி இருக்கோமோ அதுமாதிரி செய்வாங்க சார். ஸ்பீடெலாம் பண்ண மாட்டாங்க. அந்த டைமிங் கொடுக்குற போது அந்த டைமிங்கு சீக்கிரம் நிர்வாகத்தை கேட்குறதுக்கு சீக்கிரம் கொடுக்கணுங்கிறதுக்கும் இப்போ ஸ்பீட் பண்ணியிருக்கோம் சார். ஆனால் பொறுமையாக செய்யலாம். நான் சொல்கிற மாதிரி 7.5 மணி நேரம் ஆகும் சார்.
7 7 7.5 மணி நேரம்.
7.5 மணி நேரம் ஆகும். அருமையாக பார்க்கலாம் சார், நல்லா பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 38 பொருட்கள் அபிஷேகம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஆனால் அந்த பொருட்கள்லையும் பார்த்தீங்கன்னா பழ வகை 9 ஒரே வகையாக சொல்லிடுறீங்க.
ஆ
இந்த 38ல் 1க்குள்ளார 9 இருக்குது.
9 இருக்குது.
திராட்சைன்னா அது 1த்துக்குள்ளார 6 இருக்குது, 14 இருக்குது.
அதில் ஒரு பூவில் 14 இருக்குது.
இப்போ ஒவ்வொன்றுத்துக்குள்ளாரையும் இருக்குது.
அப்போ பாரு, ஆமாம், உட்பொருள்.
நான் உட்காந்து எண்ணி பார்த்தபோது கிட்டத்தட்ட 100க்கு மேலே வந்தது. ஐயா 38 தானே சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன்.
ஆமாம் சார், உள்பொருள். ஏன்னா அதுமாரி செஞ்சால் இன்னும் ஒரு நாள் ஓடும் சார்.
ஒரு நாள்
அதெல்லாம் அந்தமாரி, ஏன்னா அவங்க வந்து பார்த்தா இது பண்ணக்கூடாதுன்னு அந்த உள்பொருளே சேர்த்துக்கிறோம் சார். பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா வில்வம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மாலை சார், அது தனியாக கொடுத்துருவோம் சார். அதை ஒண்டி சேர்க்க மாட்டோம்.
வில்வம்
வில்வம் ஒண்டி கடைசியில் கொண்டு வாங்க சார். இன்னும் ஒரு இலை ஒன்று சொல்லியிருக்காங்க சார், தேடிக்கிட்டு இருக்கேன் சார், கிடைக்கல சார்.
என்ன இல்லைங்க?
அது சிவலிங்கம் ஒரு ஒன்று சொல்லியிருக்காங்க சார். மலை பிரதேசத்தில் இருக்க சொல்லியிருக்காங்க சார், அதுக்கு கிடைக்கல சார். அடுத்த வருஷம் நிச்சயமாக அதையும் போட்டுருவோம் சார். ஆ
தலைமை சிவாச்சாரியார் அவருடைய பெயர் என்னங்க? இந்த அபிஷேகம் பண்ணுற ஒரு பெயர், அதையும் சொல்லுங்களேன்.
மொத்தமே வந்து 4 பேர் இருக்காங்க சார். 4 பேருமே இருக்காங்க சார். சட்டநாத சிவாச்சாரியார், வெங்கடேஸ்வரிய சிவாச்சாரியார், குமார் சிவாச்சாரியார், யோகேஷ் சிவாச்சாரியார். இவங்க 4 பேர் தான் சார்.
சந்ததியர்.
அப்பா இருந்தவங்க தான் செய்கிறாங்க.
சரி,
இப்போ தொண்டு தொட்டு வராங்க அவங்க. ரெண்டாவது பரம்பரை வராங்க சார்.
அவங்களும் பரம்பரையாக வராங்க.
தொடர்ந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த சிவாச்சாரியை வந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தராங்க. இப்படி செய்வோம்னா உடனே செஞ்சிருவோன்னு சொல்லுவாங்க. அதில் இல்லை முடியாது அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அது இன்னொன்று என்ன சார், அந்த 12 மாதத்தில் அந்த பௌர்ணமிக்கு வெளியே வருது, மற்ற நாளில் உள்ளதான். அந்த ஒரு நாள் தான் அந்த ராஜா வெளியே வருது.
வர்றாரு
ராஜாஜி ராஜா ராஜா இருக்கிற மாதிரி அந்த இதில் வருவார் சார்.
இந்த பிச்சாண்டவர். அன்னைக்கு ஒரு நாள் தான் வெளியில் வர்றார்.
வருவார். அன்னைக்கு அந்த அபிஷேகம் வந்து இவ்வளோ பண்ணுறது எதுக்குன்னா மக்களுக்காக சார். நல்லா இருக்கணும், காரைக்கால் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இதை பார்க்க வரக்கூடிய அத்தனை பேருமே சார் பெரிய பெரிய ஆள் சார். நிறைய கவிஞர்கள், நீதிபதிகள் நிறைய பேர் வருவாங்க சார்.
இந்த அபிஷேகத்தை பார்க்க வரவங்க
யாரும் தெரியாத ஆறு பேர் வருவாங்க, பார்ப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க சார்.
அமைதியாக வந்து பார்த்துட்டு
எதுவுமே இருக்காது.
இங்கே அனைவரும் சமம், எல்லாரும் வந்து உட்காந்து.
சம அதில் வந்து இதில் வந்து இவங்களுக்கு விஐபிக்கு இந்த கைலாசநாதர் சார், சுந்தராம்பாள் சார், சுந்தராம்பாள் சன்னதியில் தான் சார் நடந்துட்டு இருக்கு.
இது எங்கே நடக்குதுன்னு சொல்லுங்கள் இந்த அபிஷேகத்தை. கைலாசநாதர் கோயிலில்
தொடர்ந்து கிட்டத்தட்ட 80 வருஷம் அதே இடத்துல தான் சார் நடக்குது. வேறு இடத்துல எல்லாம் வேறு இடம் எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க.
கிழக்கு வாயில் வழியாக வரும்போது ஒரு துவஜ ஸ்கம்பம் இருக்குது. அது பின்னாடி வந்து சுந்தராம்பாள் சன்னதி இருக்குது. அந்த சன்னதிக்கு முன்னாடி ஒரு மண்டபம் இருக்குது. அந்த சுந்தராம்பாள் சன்னதிக்கு முன்னாடி நீங்கள் இந்த
அது இதுக்கு வந்து இஷ்ட தெய்வம் சுந்தராம்பாள் சார். அந்த சுந்தராம்பாளோட கட்டளைப்படி தான் நாங்கள் வந்து செய்வோம் சார். இதாக இருந்ததுன்னா அந்த அம்மா வந்து எங்களுக்கு கனவுல சொல்லிவிடும், இதேமாரி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னா அவங்க சொல்கிற இதிலே இது பண்ணுவோம். இதாக இருந்தாலும் பண்ணுவோம். ஆனால் தொடர்ந்து வந்து என்ன எங்களோட ஃபேமிலி இடையூறு இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டு இருக்கு. வேறு யாரும்
ஆனால் இந்த 83 ஆண்டுகளில் எந்த ஆண்டும் தடை இல்லாமல்
இல்லை. 2-3 வருஷம் தடை இருந்தாலும் வேறு, அதாவது எங்கள் சார்பாக நோத்தை வந்து செஞ்சிட்டான். சில இதில் வர முடியாத சூழ்நிலை 2 தடவை ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் வந்து செஞ்சிட்டோம், விட்டல. கோயிலை கேட்டால் செஞ்சிடும்.
இன்னொருத்தவங்க மூலமாக அது செஞ்சிடுறீங்க.
இது ஏன்னா இது வந்து பாரம்பரியாக ஒரு மாதம் மெனக்கட்டால் தான் சார் சக்ஸஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது சார்.
சரி, இது உங்கள் பரம்பரையாக நீங்கள் செய்யற. இந்த 38 பொருட்களில் கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்குது இந்த அபிஷேக பொருளில் அப்படின்னு சொல்கிறது.
அதில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் தான் சார்.
வெட்டி வேறு.
வெட்டி வேர் ஒண்டியும் பார்த்தீங்கன்னா சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெட்டி வேருக்கு வந்து நல்லா இருந்தது சார். இப்போ டூப்ளிகேட் நிறையா ஆயிடுச்சு சார்.
ஓஹோ!
அதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்க வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நூல் மாதிரி இருக்குது சார். ஆனால் வெட்டி வேர் வந்து இந்த இருக்கிறது வந்து அந்த சிதம்பரத்தில் தான் சார் இருக்குது, ஆச்சால்புரத்தில் தான் சார் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை.
ஆச்சால்?
ஆச்சால்புரம். ஆனால் இப்போ உள்ள வெயிலில் கருகி போயிடுச்சு சார். இருந்தாலும் நான் எனக்கு வந்து வந்துடுச்சு சார், கொண்டாந்துட்டேன். அது ஒண்டி தான் சார் இதாகும். பாக்கி எல்லாமே வந்துடும் சார். இப்போ பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னா காரைக்காலுக்கு போய் காரைக்குடிக்கு போடுவோம். ஆனால் வந்துடும் அந்த டைமுக்கு வந்துடும் சார். அவர் இது சார், அதனால் அவர் பார்த்துக்குவார் சார்.
ஒரு சின்ன விழாவில் சேகரிக்கக்கூடிய பொருட்களையே திருப்பி கொடுக்கறது வந்து ஒரு பெரும் பாடுபடுறாங்க. இவ்வளவு பொருட்களை அபிஷேகம் முடிந்த பிறகு எப்படி நீங்கள் வந்து பக்தர்களுக்கு கொடுக்குறீங்க?
இந்த அந்த சிவபாத குழு இருக்காங்க சார், அவங்க எல்லாமே நாங்கள் வீட்டுக்கு எதையும் எட்டு போக மாட்டோம் சார். வீட்டுக்கு எந்த பொருளுமே எட்டு போக மாட்டோம்.
இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுற பொருட்கள் எல்லாம் பக்தர்களுக்கு.
அபிஷேகம் உள்ள அத்தனை அவ்வளவும் பக்தர்கள் தான் சார். எல்லாம் எவ்வளோ இருக்கா சாப்பிட பூவுலேருந்து எல்லாமே கொடுத்துருவோம் சார். எங்களுக்கு வீட்டுக்கு வரணும்னா வெறும் தூண், ஆமாம், எல்லாமே பக்தர்கள் தான் சார்.
ஏன்னா லிட்டர் கணக்கில் கிலோ கணக்கில் சொல்கிறீங்க.
எல்லாமே கொடுத்துருவோம். அந்த சிவபாத குழுவில் இருக்கிற அந்த பசங்க வந்து எல்லாமே கொடுத்துருவாங்க. எதுவுமே நாங்கள் எடுக்க மாட்டோம். பஞ்சாமிர்தம் சும்மா ஒரு சாதாரணமாக யாராவது குடம் கொடுத்தவங்க யாராவது கேட்க யாராவது கேட்டாங்களுக்கா அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு விபூதி இருக்கும் சார். அதான் சார். வேறு எந்த பொருளும் நாங்கள் எட்டு வரமாக எடுத்துகிட்டு வந்து எங்கே வைக்கிறது அதெல்லாம் இல்லை சார். பக்தர்கள் தான் சார். அது சார் பக்தர்களுக்காக செய்கிறோம் சார், சிவனடியாருக்காக செய்கிறோம். அவங்க சாப்பிட்றதுக்கு தான் சார் உள்ளது. அவ்வளவும் செத்தரெல்லாம் இதாகிடும் சார். அந்த காலையில் அந்த 3 மணிலேருந்து 6 மணி இருக்கிறப்ப அந்த பிரசாதம் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய பாக்கியம்.
ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அதிகமாக இருக்குது. குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது அப்படின்றது இப்போ நிறைய பல்கி பெருகி இருக்குது. அப்படி போகும்போது இந்த அபிஷேகத்தை பார்த்தவங்க நிச்சயமாக அவங்க குலதெய்வத்துக்கு அடுத்த முறை வந்து அவங்க முன்னாடி செய்ததை விட ஒரு 2 மடங்காவது அதிகப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு நினைவு வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது இந்த மகா அபிஷேகம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ வந்து அபிஷேகம் பார்த்த பிறகு ஏன்னா சார் இதையே நாங்கள் பார்த்தது வந்து சிதம்பரத்தில் நடராஜரை பார்த்த பிறகு தான் நாங்கள் வந்து இந்த இதை ஆரம்பித்தோம் சார்.
ம்
ஏற்கனவே எங்கள் தாத்தாக்களுக்கு இருக்கிறப்ப அதாவது கொஞ்சம் சொற்ப பொருள் வச்சு தான் செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து எந்த வசதி கிடையாது. இப்போ எல்லா வசதி இருக்கிறனால நம்ம வந்து கம்ப்ளீட்டாக A to Z எல்லாமே பண்ணிடுறோம் சார். இப்போ பூவே பார்த்தீங்கன்னா பெங்களூர்னா இப்போ வந்து இதில் பார்த்துட்டு இந்த பூ இருக்குது அந்த பூ இருக்குன்னா உடனே கொண்டாந்துடுறோம் சார். 2 நாள் எப்படி வந்துடுது சார்.
ம்
அதனால் எங்களுக்கு எல்லாமே இருக்குது சார். இதை வைக்க நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குறீங்க, எனக்கு பாதுகாப்பு இடம் இல்லை சார். ஏன்னா கோயில் இப்போ வீட்டில் இவ்வளோ ஜாமானையும் வீட்டில் வைக்க முடியல, தனியாக ஒரு இடத்துல தான் சார் வச்சுருக்கோம்.
ஆ ம்.
அதான் ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா
ஏன்னா ஒரு புனிதமானது. அது வந்து நமக்கு மற்றவங்க கால் படாமல் கைப்படாமல் தனியான ஒரு இடத்துல நம்ம வைக்கணும்.
ஆ சார் போகிறேன்.
ம் ம்
ஆனால் தனியாக ஏன்னா இந்த ஜாமானா திரும்பி வீட்டுக்கு போகக்கூடாது, எங்களுக்கு சொந்தமான இடத்துல ஒரு தனியாக இடத்துல வச்சுருக்கோம் சார்.
ம்.
இப்போ எட்டு வரதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகும் சார். எல்லாமே எங்கள் பொருள் தான் சார். எந்த பொருளும் வந்து இந்த பொருள்களை எல்லாமே எங்கள் பொருள்.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகா அபிஷேகம், பிச்சாடனருக்கான மகா அபிஷேகம் என்னென்ன செய்கிறீங்க, அது எப்படி செய்கிறீங்க அப்படின்றத வந்து நிலையத்திற்கே வந்திருந்து எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. இந்த அபிஷேகம் வந்து 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாளை காலை 3 மணிக்கு சரியாக தொடங்கும் கைலாசநாதர் திருக்கோயிலில். பார்க்க அருள் இருக்கக்கூடிய பக்தர்கள் நிச்சயமாக வந்து அதை பார்க்கலாம். உங்களுடைய கைபேசி எண்ணையும் நேயர்களுக்கு சொல்லுவோம். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அவங்க உங்களை தொடர்பு கொண்டு சொல்லட்டும். ஐயா, உங்களுடைய கைபேசி எண் PAT ஆறுமுகம் ஐயாவுடைய கைபேசி எண் குறித்துக் கொள்ளுங்கள் நேயர்களே. 98 42 54 01 00. அதாவது 98 425 40 100. இப்படி சொன்னால் எளிமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை 98 425 40 100. இது வந்து PAT ஆறுமுகம் ஐயாவுடைய கைபேசி எண். மிக்க நன்றி ஐயா. இந்த ஆண்டும் வழமை போல இந்த அபிஷேகம் சிறப்புற நடைபெற காரைக்கால் பண்பலை நேயர்களின் சார்பாக வாழ்த்துக்கள் ஐயா.
நீங்கள் எங்களையும் கூப்பிட்டு இந்த மாங்கனி திருவிழா உபயதாராக கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு நிலைய சார்பாக எல்லாருக்கும் காரைக்கால் மக்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது மாங்கனி திருவிழா சிறப்பு நிகழ்ச்சி பிச்சாண்டவர் மகாபிஷேகம். காரைக்கால் PAT ஆறுமுகம் அவர்களுடனான நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடினார் நிலைய உதவி இயக்குனர் R. Venkateswaran அவர்கள். அமைப்பில் உதவி K. Paranthaman.